Welcome to Sangamithra T N P S C. Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஏழாம் வகுப்பு குடிமையியலில் மாநில அரசு பற்றி important questions பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி டென்த்தில் மாநில அரசு பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் பார்த்துருங்க. அதில் இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல்ஸும் சொல்லியிருப்போம், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல் கேள்வி, அரசின் மூன்று இன்றியமையாத பிரிவுகள் என்ன? அரசின் மூன்று இன்றியமையாத பிரிவுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். மத்திய அரசாக எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, மாநில அரசை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, மூன்று இன்றியமையாத பிரிவுகள் இருக்கும். நிர்வாகம், சட்டமன்றம் மற்றும் நீதித்துறை. இரண்டாவது கேள்வி, ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை எது? ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை எது? கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி புனித ஜார்ஜ் கோட்டை. சென்னையில் இருக்குது புனித ஜார்ஜ் கோட்டை. இதுதான் தமிழ்நாட்டின் தலைமைச் செயலகமாக செயல்படுது. புனித ஜார்ஜ் கோட்டை தான் சட்டமன்ற பேரவை இருக்குது. அடுத்த கேள்வி, புனித ஜார்ஜ் கோட்டை எங்கு அமைந்துள்ளது? புனித ஜார்ஜ் கோட்டை எங்கு அமைந்துள்ளது? கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி சென்னையில் அமைந்துள்ளது. அடுத்த கேள்வி, தமிழக சட்டமன்ற பேரவையின் தலைமைச் செயலகமும் எங்கு அமைந்துள்ளது? தமிழக சட்டமன்ற பேரவையும் தலைமைச் செயலகமும் எங்கு அமைந்துள்ளது? கரெக்டான ஆன்சர் வந்து புனித ஜார்ஜ் கோட்டை சென்னையில் அமைந்திருக்கு. ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை இங்கே தான் தலைமைச் செயலகம் அமைந்துள்ளது. அடுத்த கேள்வி, இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உள்ளன? இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உள்ளன? கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி இருபத்தெட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள். ஜம்மு காஷ்மீர் வந்து யூனியன் பிரதேசமாக இருந்துச்சுல, அதை வந்து மாநிலமாக மாற்றினதுக்கப்புறம் இருபத்தெட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள் என்னென்ன அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, வாக்களிக்க தேவையான குறைந்தபட்ச வயது என்ன? வாக்களிக்க தேவையான குறைந்தபட்ச வயது என்ன? கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் சி பதினெட்டு. பதினெட்டு வயசு நிரம்பியவங்க எல்லாருமே வாக்களிக்கலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. இது வந்து இதுக்கு முன்னாடி இருபத்தி ஒரு வயசாக வச்சுருந்தாங்க. அந்த சட்ட திருத்தத்தை பார்த்துருவோம். அறுபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டு வாக்களிக்கும் வயதை இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைத்தது. அதாவது அறுபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டு வாக்களிக்கும் வயதை வந்து இருபத்தி ஒன்றுலேருந்து பதினெட்டாக குறைச்சிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், டிஎன்பிஎஸ்சியில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இயர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த சட்ட திருத்தம், எத்தனையாவது சட்ட திருத்தம், எதுலேருந்து எது வரைக்கும் குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, கீழ்காணும் கூற்றுகளை சரிபார். கீழ்காணும் கூற்றுகளை சரிபார். நம் நாடு கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை கொண்டுள்ளது. நம் நாடு கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை கொண்டுள்ளது.
மத்திய அரசு மாநில அரசுகளுக்கிடையே அதிகாரம் பகிர்ந்து அளிக்கப்பட்டு செயல்ப செயல்படுவதை கூட்டாட்சி முறை என்கின்றோம். அதாவது மத்திய மாநில அரசுகளுக்கிடையே அகி அதிகாரத்தை வந்து பகிர்ந்தளிக்கிறாங்களா, அதை தான் வந்து கூட்டாட்சி முறை அரசாங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து கூற்று இரண்டுமே சரி, கூற்று ஒன்று இரண்டு ரெண்டுமே சரி. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். இந்த கூட்டாட்சி முறை அரசாங்கம் எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு சட்டம்னு ஒன்று இருக்குல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாவது சட்டத்தின்படி தான் அந்த கூட்டாட்சி முறை அரசாங்கம் அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்த கேள்வி, பொறுத்துக. ஆளுநர் அவர், அதாவது ஆளுநர்னா அவர் எந்த வயசுல வந்து ஆளுநர் பதவிக்கு வரலாம், சட்டமன்ற உறுப்பினர்லாம் எந்த வயசில் பதவிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆளுநர் ஆகிறதுக்கு குறைந்தபட்ச வயது வந்து முப்பத்தஞ்சு வயசு. சட்டமன்ற உறுப்பினர், அதாவது சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ ஆகிறதுக்கு வந்து இருபத்தஞ்சு வயசு, எம்பி எம்எல்ஏ. சட்ட மேலவை உறுப்பினர் ஆகிறதுக்கு வந்து முப்பது வயசு. சட்டமன்ற மேலவை உறுப்பினராகும் சாரி சட்டமன்ற மேலவையை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதான் பரிஷத். சட்டமன்ற மேலவையை வந்து விதான் பரிஷத் அப்படின்னு சொல்கிறாங்க. சட்டமன்ற கீழவை வந்து விதான் சபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆளுநர் ஆகிறக்கூடிய வயது வந்து முப்பத்தஞ்சு, சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு வந்து இருபத்தஞ்சு வயது குறைந்தபட்ச வயது. சட்டமன்ற மேலவை உறுப்பினருக்கு வந்து முப்பது வயது. அதாவது மத்திய அரசாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் சரி. சட்டமன்ற வே மேலவையை வந்து விதான் பரிஷத் அப்படின்னு சொல்கிறாங்க. சட்டமன்ற கீழவையை வந்து விதான் சபா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சட்டமன்ற வே மேலவை வந்து தமிழ்நாட்டில் கிடையாது. எப்போ தமிழ்நாட்டில் வந்து எப்போ சட்டமன்ற மேலவை நீக்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போ எண்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நீக்கியிருப்பாங்க. சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாந்தேதி தான் சட்டமன்ற மேலவை வந்து நீக்கியிருப்பாங்க. எப்போனா எம்ஜிஆர் பீரியடில். நம்ம இந்தியாவில் ஆறு மாநிலங்களில் வந்து சட்டமன்ற மேலவை இருக்குது. அது என்னன்னு ப்ரீவியஸ் வீடியோலலாம் சொல்லியிருப்பேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியின் அதிகபட்ச வயது என்ன? உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியின் அதிகபட்ச வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி அறுபத்தி ரெண்டு வயது. அறுபத்தி ரெண்டு வயது வரை. ஆர்டிக்கல் இரநூத்தி பதினாலு டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு வந்து உயர்நீதிமன்றங்களை பற்றி சொல்லுது. அதாவது மாநிலங்களில் உள்ள நீதிமன்றங்களை பற்றி சொல்லுது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, மாநில அரசு பற்றி குறிப்பிடும் பகுதி மற்றும் சரத்துகள் என்ன? மாநில அரசு பற்றி குறிப்பிடும் பகுதி மற்றும் சரத்துகள் என்னன்னா ஆப்ஷன் சி பகுதி ஆறு. பகுதி ஆறு தான் மாநில அரசு பற்றி குறிப்பிடும் சரத்து வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நூ இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும், அதாவது பகுதி ஆறு ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் மாநில அரசு பற்றி குறிப்பிடுகிறது. இந்த ஆப்ஷன் பி பார்த்தீங்கன்னா பகுதி அஞ்சு, பகுதி அஞ்சு வந்து மத்திய அரசு பற்றி குறிப்பிடுறது. பகுதி அஞ்சு வந்து மத்திய அரசு, பகுதி ஆறு வந்து மாநில அரசு. அடுத்த கேள்வி, மாநில நிர்வாகத்தின் உண்மையான தலைவர் யார்? மாநில நிர்வாகத்தின் உண்மையான தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர். ஆப்ஷன் பி அதுதான் கரெக்டான ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசனில் பதினோரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தாச்சு, முக்கியமான ஆர்டிகல்ஸும் பார்த்தாச்சு. இப்போ ப்ரீவியஸ் இயர் பாலிட்டி கொஸ்டினில் ரெண்டு கொஸ்டின் பார்ப்போம் வாங்க. குழந்தைகளை பாலியல் குற்றங்களிலிருந்து பாதுகாக்கும் சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நடைமுறைக்கு வந்த நாள் என்ன? குழந்தைகளை பாலியல் குற்றங்களிலிருந்து பாதுகாக்கும் சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நடைமுறைக்கு வந்த நாள் என்ன? கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி பத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. பத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. அடுத்த கேள்வி, இந்திய குடிமக்களுடைய அடிப்படை உரிமையை நிறுத்தி வைக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர் யார்? இந்திய குடிமக்களுடைய அடிப்படை உரிமையை வந்து நிறுத்தி வைக்கும் அதிகாரம் படைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் தான் இந்திய குடிமக்களுடைய அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்கும் அதிகாரம் படைத்தவர். அடுத்த கேள்வி உங்களுக்கானது. கரெக்டான ஆன்சரை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? கரெக்டான ஆன்சர் என்ன? இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முக்கிய முக்கியமான கொஸ்டின்ஸ் மாநில அரசு பற்றி பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்ப்போம். Thank you.